இது ஜாஸ் என்டர்டெயின்மென்ட்டின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர் பட்டியல். திருவள்ளூரில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. இதில் முதன்மையாக மைக் சின்னத்தில் தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் திரு ஜெகதீஷ் சந்தரும் திமுக கூட்டணி சார்பாக கை சின்னத்தில் திரு சசிகாந்த் செந்திலும், அஇஅதிமுக கூட்டணி சார்பாக முரசு சின்னத்தில் திரு நல்லதம்பியும், பாஜக கூட்டணி சார்பாக தாமரை சின்னத்தில் திரு பொன் பாலகணபதியும் போட்டியிடுகிறார்கள் மற்றும் சில சுயேட்சை கட்சிகளும் போட்டியிடுகின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தொன்பது இடங்களை பிடித்து பெரும்பான்மையாக வெற்றி பெற்றும், நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி செங்கல்லையும் இபிஎஸ் பல்லையும் வச்சு விளையாட்டு காட்டுறாரு. இந்த வெற்றி தமிழக மக்களுக்கு இருண்ட காலமாகவே அமைந்தது. இந்த வெற்றி மூலம் மக்களின் இயல்பு நிலை இன்னும் பின் நோக்கியே சென்றுள்ளது. உங்கள் ஓட்டுக்களை பாரம்பரிய சின்னம், ஜாதி மதம் கடந்து தகுதி வாய்ந்த எளிய பிள்ளைகளுக்கு செலுத்தவும். தொடர்ந்து நான்காம் முறையாக மக்களுடன் மட்டுமே கூட்டணி என்ற கொள்கையிலிருந்து சிறிதும் மாறாமல் தனித்து களம் காணும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் திரு ஜெகதீஷ் சந்தருக்கு உங்களது ஓட்டுகளை மைக் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடந்த முறை நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் வாக்குகளுடன் மூன்றாம் இடத்தை பிடித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.